Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படும் கலைமாமணி விருதுகளுக்கான நபர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு சாதி வெறியருக்கு வந்து விருது வழங்க போறதா தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு பல்வேறு பகுத்தறிவாளர்களும் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களும் வந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து பதிவு செய்திருக்காங்க. யார் அந்த நபர், எதற்காக அவருக்கு இவ்வளவு ஒரு எதிர்ப்புன்றதை பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த ஆண்டுகளுக்கான தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படும் கலைமாமணி விருதுகள், அதாவது கலை, இலக்கியம், சினிமா போன்ற பல்வேறு துறைகளில் வந்து சாதனை புரிந்த அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு சார்பால் வழங்கப்படும் ஒரு விருது தான் இந்த விருது. இந்த விருது வந்து இப்ப இந்த வருஷம் யார் யாருக்குன்றதை அறிவிச்சிருக்காங்க. சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா காலா மணிகண்டன், எஸ் ஜே சூர்யா, சாய் பல்லவி, அது மட்டும் இல்லாமல் அனிருத், பாடகர்கள் வந்து K J Yesudas, M S Subbulakshmi, அது மட்டும் இல்லாமல் கிராமிய கலைகளுக்கு, அதாவது கிராமப்புற நடனங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கிராமிய கலைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கலைமாமணி விருது அறிவிச்சிருக்காங்க. அது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவீரசங்கரும் பொய்க்கால் குதிரை ஆட்டத்திற்கான கலைமாமணி விருதை வந்து பார்த்தீங்கன்னா திருமதி காமாட்சி அவர்களுக்கும், அதுக்கு அடுத்தபடியாக நையாண்டி மேல நாதஸ்வரத்துக்காக பார்த்தீங்கன்னா திரு மருங்கன் அவர்களுக்கும், பெரிய மேளத்துக்காக திரு முனுசாமி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விருது வழங்கியிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் திரைத்துறையில், கலைத்துறையில் சாதனை படைத்த அனைவருக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு வந்து இந்த கலைமாமணி விருது வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. இதில் ஒரு நபருக்கு வந்து கலைமாமணி விருது வழங்குறாங்க. அதாவது இந்த கொங்கு பகுதிகளில் பெரும்பாலும் இந்த ஆட்டம் நடைபெறும், இது வள்ளி கும்மின்னு சொல்லுவாங்க. அந்த வள்ளி கும்மியை முன்னெடுத்த ஒரு நபர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா கே கே சி பாலு. அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வள்ளி கும்மிக்காக ஒரு கலைமாமணி விருதை வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து அறிவிச்சிருக்காங்க. முதல்ல இந்த கே கே சி பாலு என்பவர் யாருன்னு நம்ம பார்த்தா, இவர் வந்து ஒரு முழு சாதி வெறியர். ஏன்னா ஒரு பொது வெளியில பல லட்சக்கணக்கான மக்கள் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பல்வேறு பெண்கள் அங்க இருக்காங்க. பெண்களுக்கு வந்து இந்த வள்ளி கும்மியை வந்து ஒரு சொல்லித்தரன்ற பேர்ல சத்தியம் வாங்குறாரு. என்னன்னு சொல்லி, அதாவது தன் சொந்த சமூகத்திலே தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்குவோம்னு சொல்லி சத்தியம் வாங்குறாரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல மிக வேகமா பரவச்சு, இது பல்வேறு விமர்சனத்துக்குள்ளாச்சு. அப்ப இப்பேற்பட்ட ஒருத்தருக்கு, இவ்வளவு சாதிய வன்மத்தோட இருப்ப ஒருத்தருக்கு வந்து நீங்க இப்படி ஒரு விருதை வழங்குறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல்வேறு பகுத்தறிவாளர்களும் முற்போக்கு சிந்தனை கொண்ட பெரியாரிய ஆதரவாளர்களும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவருக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் மிக கடுமையாக அவர் சாடியுள்ளார். அவர் என்ன சொல்லி ஒரு பாலு விமர்சிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாலுங்கிறவர் பாத்தீங்கன்னா குடிப்பெருமை பேசி சாதியத்தை சனாதனத்தை வந்து முன்னிறுத்தக்கூடிய ஒரு நபர். அது மட்டுமல்லாமல் அதுவும் பெரியார் வந்து பெண்களுக்கான சுதந்திரக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் இருந்த மண்ணில் இருந்து கொண்டு சனாதனத்துக்கு ஆதரவான கருத்துக்களை விதைக்கக்கூடிய அந்த நபருக்கு நீங்கள் இது போன்ற விருதுகளை வந்து வழங்கினீங்கன்னா அது சாதியத்தை ஆதரிப்பதாகத்தான் இருக்கும்னு மிக கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. அது மட்டுமல்லாமல் அவருக்கு அறிவித்திருக்கக்கூடிய அந்த கலைமாமணி விருதை வந்து நீங்க திரும்ப பெறணும். அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா அந்த வள்ளிக்கும்மியை வந்து தடை செய்யணும் அப்படின்னு ஒரு மிக காட்டமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது மக்களே, நம்ம தொடர்ச்சியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்கோம். அவர்களுடைய தவறுகளை வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கோம். இது திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்னப்பா விசிகால இருந்துகிட்டு நீங்க வந்து இப்படி திமுக விமர்சனம் பண்றீங்க? ஒரு சில நட்பு சக்திகளும் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட கேள்வி கேட்குறாங்க, என்ன நீங்க இப்படி வர வர இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, விஜய்க்கு ஆதரவா நீங்க பேசுறீங்க, ஆஹ் இது சரியில்லைன்ற மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில் தான், என்னை பொறுத்த வரைக்கும் ஆளும் தரப்பில் யார் இருக்கிறார்களோ அவர்களை கேள்வி கேட்பதுதான் அறம். சரிங்களா? அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்வதற்கு வேறு இயக்கங்கள் பல்வேறு கட்சிகள் வந்து களப்பணி செய்தார்கள். அதில் விடுதலை சிறுத்தைகளும் முக்கியமான களப்பணி செய்த ஒரு கட்சி. அப்படி இருக்கக்கூடிய கட்சியில் இருந்து கொண்டு நாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த பிறகு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவது நியாயம்தானே? இதில் என்ன தவறு இருக்கு? எனவே நம் ஆளும் தரப்பில் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை சுட்டி காட்ட வேண்டிய என்பதுதான் அனைத்திற்குமான அரண். அதாவது இதே திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ சாதனைகளை செஞ்சிருக்காங்க, அதை பாராட்டி நம்ம பேசியிருக்கோம். அப்பெல்லாம் யாருமே நம்மளை கேள்வி கேட்கல. ஆனா அவங்க செய்யும் தவறுகளை வந்து நம்ம சுட்டி காட்டும் போது, நம்ம எடுத்து பேசும்போது அதற்கு மட்டும் கேள்வி கேட்கறாங்க. அப்ப யார் மேல தப்புன்னு நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த கே கே சி பாலு அவர்களுக்கு விருது அறிவிச்சதை கூட ஒரு பக்கம் வச்சிடலாம், இதுவும் தவறுதான். ஆனா இதற்கு முன்னாடியே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்ப இந்த அண்ணன் ஈஸ்வரன் கட்சியில, அதாவது கொங்கு தேசிய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு, அந்த கட்சியில ஒருத்தருக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. அந்த ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியமூர்த்தி. அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தப்ப இதே போல் கடுமையான எதிர்ப்பு, சமூக வலைதளங்கள்ல பயங்கரமான எதிர்ப்பு. அனைத்து பகுத்தறிவாளர்களும் முற்போக்கு சிந்தனை கொண்ட அனைத்து நபர்களும் பாத்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்கள் வந்து முன் வச்சாங்க.
அதாவது எதற்காக அந்த நபர் மேல அவ்வளோ ஒரு விமர்சனம் வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேடையில பேசுறாரு, ரொம்ப மோசமான வார்த்தைகள், அதெல்லாம் யூடியூப்ல பேசலாமா என்னன்னு தெரியல. அதாவது மாற்று சாதியில் கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு மிக கடுமையான மிரட்டல் விடும் தோணியில் வந்து அந்த நபர் பேசியிருப்பாரு. அந்த நபர் பேசினது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவருக்கு சீட்டு கொடுக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பா மாறுச்சு. இப்படி பேசுற நபருக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு செய்தார்கள். அதனுடைய விளைவாக அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சீட்டு இன்னொரு ஆளுக்கு தரப்படுது. அவர் பார்த்தீங்கன்னா மாதேஷ்ன்றவருக்கு வழங்கப்படுது. அவர் இப்ப ஜெயிச்சு எம்பியா இருக்கார், நாமக்கல் எம்பியா இருக்காரு. எனவே மக்களை, இந்த வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அன்னைக்கு வந்து சூரியமூர்த்தி அவர்களை வந்து எதிர்த்து நாம் பேசாமல் இருந்திருந்தால், கண்டனத்தை பதிவு செய்யாமல் இருந்திருந்தால், இன்னைக்கு ஒரு சாதி வெறியர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பொதுவெளியில ஒரு மேடையில இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்துல பொதுவெளியில ஒரு மேடையில இவ்வளவு இவ்வளவு மிரட்டும் துணியில் பேசக்கூடிய ஒரு நபர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரானா எவ்வளவு பாதிப்புகள் வரும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. எனவே அதனுடைய விளைவாக தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம சுட்டி காட்டுறோம். இதை வந்து புரிஞ்சுக்காம நம்ம திமுகவை வந்து டீகோடிங் பண்ணி பேசுறோம், திமுகவை எதிர்த்து பேசுறோம், திமுகவை வெறுப்பா பேசுறோம்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்கள் வந்து நம்மள்ட்ட கேள்வி கேட்கறாங்க. அதாவது மக்களே, நம்ம வந்து மக்களை சார்ந்துதான் நம்மளாம் இயங்குறோம், வேற யாரையும் சார்ந்து நம்ம இயங்கல. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நம்முடைய பேச்சுக்களே தவிர, ஏன்னா நம்மளும் இந்த ஜனநாயக நாட்டுல தான் இருக்கோம். நமக்குன்னு தனியா எதுவும் ரெண்டு மூலையோ மூணு மூலையோ இல்லை, நமக்கு ஒரு மூளை தான் இருக்கு. எல்லாத்துக்கும் வரக்கூடிய சிந்தனைகள் தான் நமக்கு வருது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நம்ம கருத்துக்களை வந்து முன்வைக்கிறோம். இது வந்து திமுகவை திட்டுற மாதிரி இருக்குது, இது அதிமுகவை திட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்கும் நம்ம கருத்தை சொல்ல முடியாது, சரிங்களா? எனவே இந்த சாதி வெறி பிடித்த இந்த சூரியமூர்த்தி என்பவருக்கு எம்பி பதவி போயிடக்கூடாதுன்னு அன்னைக்கு குரல் கொடுத்ததின் விளைவாகத்தான் இன்னைக்கு அவருக்கு பதிலாக இன்னொரு ஆளுக்கு எம்பி பதவி போயிருக்கு. எனவே அதே தோணியில்தான் இன்றைக்கு இந்த கலைமாமணி விருது, அதாவது இந்த கே கே சி பாலுன்றவருக்கு அறிவிக்கப்பட்ட இந்த கலைமாமணி விருதை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையும். ஏன்னா நீங்க இது போன்ற ஒரு பிற்போக்கு சிந்தனை கொண்ட பெண்ணடிமைத்தனத்தை ஊக்குவிக்கக்கூடிய, சனாதன கருத்தியலை விதைக்கக்கூடிய ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு நபருக்கு நீங்க இது போன்ற தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கக்கூடிய விருதை வழங்குனீங்கன்னா இது சமூகத்துல எப்படி பிரதிபலிக்கும்? அப்ப நம்மளும் சாதி வெறியோட பேசினா சரி, நமக்கு ஒரு விருது கிடைக்கும் தானே அது பிரதிபலிக்கும். ம் எத்தனையோ கலைஞர்கள் இருக்காங்களே, உண்மையான கிராமிய கலைஞர்களை இன்னமும் கிராமங்கள் தோறும் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாமே. வெறுமனே ஓட்டுக்காக, அதாவது கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னா இன்னமும் திமுக வீக்கா இருக்கு, அதுக்காக பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவருக்கு ஒரு விருதை கொடுத்தா அதை சரி பண்ணிடலான்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை திமுகவுக்கு, தாழ்வு மனப்பான்மை தான். ம் ஏன் இவருக்கு விருது கொடுக்குறீங்க? இன்னும் யுவராஜுக்கு ஒரு விருதை கொடுத்து விட்டுருங்க, இன்னும் நல்ல ஓட்டு நிறைய விழும்ல. எனவே வாக்கிற்காக திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதான நோக்கம். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நம்ம திமுகவை அழிக்கணும் ஒழிக்கணுன்றதெல்லாம் நம்ம எண்ணமே கிடையாது. ஏன்னா நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியா நம்ம சொல்லியிருக்கோம், தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறிக்கிறதுக்கு இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் முக்கிய காரணம்னு. அதை மனசுல வச்சுட்டு தான் நம்மளும் பேசுறோம். தவறை சுட்டியே காட்டக்கூடாது, பேசவே கூடாதுன்னா இது எப்படி? அன்றைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் செயல்பட்ட அதிமுக ஆட்சியில் செய்யக்கூடிய தவறுகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டி காட்டியதா இல்லையா? ம் அப்போ ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு நியாயம், எதிர்கட்சியா இருந்தா ஒரு நியாயமா? இது என்ன நிலைப்பாடுன்னு நமக்கு புரியல. மக்களே, நம்ம ஒரே ஒரு நோக்கத்துல ரொம்ப ரொம்ப தெளிவா போக்கஸ்டா நம்ம இருக்கோம். ஆளும் தரப்பு செய்யக்கூடிய தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். இது எதுக்காக செய்யறோம்னா, அதிகாரத்துல நம்ம இருக்கோம், நம்ம யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்ற ஆணவத்துல எந்த ஒரு ஆளுங்கட்சி இருந்துடக்கூடாது. அப்படி இருந்தால் மக்கள் அவங்களுக்கு பாடம் புகட்டுவாங்க. இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரணும், மக்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு போகணும். இதை வந்து தான் நம்ம பிரதான நோக்கமா வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோமே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில தோழர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க விஜய ஓவர் ஆதரிச்சு பேசுறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. நம்மள்ட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, நம்மள நேரில் பார்க்கக்கூடிய தோழர்களும் நம்மள்ட்ட கேட்குறாங்க. அந்த தோழர்களுக்கு இப்போ நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான நேரம் இது. அதாவது நண்பர்களே, தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி ஒரு ரெண்டு வருஷம் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிருக்கு. அந்த கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து ஏதேனும் தவறு செய்தால் நிச்சயமாக சத்தியமாக நம் சுட்டி காட்டுவோம், எதிர்த்து கேள்வி கேட்போம். ஆனா அந்த கட்சின தேர்தலையே போட்டியிடல, இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த கட்சியை வந்து எதற்கு நாம் விமர்சிக்க வேண்டும்? அப்படியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கவினுடைய படுகொலைக்கு இதுவரைக்கும் வாய் திறக்கலன்னு நம்ம பேசியிருக்கோம். நம்ம வெறுமனே எல்லாத்துக்கும் ஆதரவா பேசுறதும் கிடையாது, வெறுமனே எல்லாத்தையும் எதிர்த்து பேசுறதும் கிடையாது. எது கரெக்டு, எது வந்து சரியா இருக்கு, அதை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். எனவே இந்த சாதி வெறியருக்கு நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இந்த கலைமாமணி விருதை வழங்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் சாதியை ஊக்குவிக்கும் வகையில் இருக்கக்கூடிய அந்த வள்ளி கும்மியையும் தடை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் இது போன்ற சாதி வெறியர்களுக்கு இனிமேல் தமிழ்நாடு அரசு சார்பில் எந்த ஒரு விருதுகளும் வழங்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.